நல்ல ஹெல்தியான ஆப்பிள் ஜாம். 3 ஆப்பிள் இருந்தால் போதுங்க. வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நல்லா ஹெல்த்தியாக இப்படி பசங்களுக்கு செய்து கொடுங்க. பிரெட்டு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் கொடுத்துருங்கப்பா, வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ 3 ஆப்பிள் எடுத்திருக்கேன். நல்லா அலசி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதோட தோலை வந்து நல்லா சீச்சிட்டு பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துடணும். எடுத்துட்டு பொடியாக இது போல் நறுக்கி எடுத்துருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இது போல் பசங்களுக்கு வீட்லேயே ஹெல்த்தியாக ஆப்பிள் மிஞ்சி கிடந்துச்சுன்னா ஜாமா செய்து கொடுத்துருங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன் ஃபுல்லாக. இப்போ இதில் கலர் கொடுக்கறதுக்காக நான் எந்த ஃபுட் கலரும் சேர்க்கல. ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட் வந்து தோல் சீவிட்டு நல்லா அலசிட்டு அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை பீட்ரூட் அளவு தான் சேர்த்துருக்கேன், சின்னதாக. இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நெய்ஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், எந்த அளவுக்கு நெய்ஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இது லைட்டாக கொதி வரட்டும். பாருங்கள், இது போல் லைட்டாக வந்து கொதி வரணும். அடுப்பை வந்து மீடியம் ஹையில் வச்சு செய்யுங்க. சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். பக்கத்துலேயே நின்று நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நான் இதில் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். வெள்ளை சர்க்கரை சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு கொடுக்கறது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். அடுப்பை மீடியம் அப்போக்கப்போ ஹை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே ஜாம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இது லைட்டாக கொதி வரணும். இது பாருங்கள், இது போல் கொதி வந்தோடனே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ நான் மீடியமாக இந்த டைமில் வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். பசங்களுக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தா ஒரு சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. அது போல் இருக்கிற பசங்களுக்கு இது போல் வெள்ளை சர்க்கரை சேர்க்காம ஹெல்த்தியான ஜாம் வந்து ஆப்பிள் ஜாம் செய்து கொடுங்க. ப்ரெட்டில் வந்து ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ப்ரெட்டு சப்பாத்தியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ரோல் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்னதாக அரை லெமன் வந்து இதில் பிழிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப பெரிய லெமன் வேணால், சின்னதாக அரை லெமன் இருந்தால் போதும். சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்துல ஜாம் வந்து எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சரியாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஒரு 10 நாள் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது, கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெட்டில் தான் அப்ளை பண்ணி சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ஆப்பிள் இருந்தால் செய்து பாருங்கள். ஏற்கனவே நான் பீட்ரூட்டில் ஜாம் எப்படி செய்யணுங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பீட்ரூட் ஜாம் வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க ஜாம் சாப்பிட்றதுக்கு. கடையில் வாங்கி சாப்பிட்ற ஜாம் போலவே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.